எட்டாயிரம் சூழ்ச்சிக்காரர்கள் சமணர்கள் ஆலவாய் சொக்கநாதன் கோயிலை சாற்றினார்கள். பூசைக்கு வேண்டிய நிமித்தங்களை தடுத்து நிறுத்தினார்கள். நாட்டை ஆளுகிற அரசனையே தன் கைப்பாவையாக மாற்றினார்கள். இதை இந்த நிலையை மாற்றுவதற்கு எழுபது ஆண்டுகள் நிறைவான நாவுக்கரசரை மங்கையர்க்கரசி அம்மையார் ஏன் கூப்பிடலன்னு கேட்கக்கூடாது. ஏன்னா பரசமயத்தை கோல் அறிய வேண்டும் என்பதற்காகவே அவதாரம் செய்தவர் ஞான சம்பந்தர். இதுக்காகவே பிறவி எடுத்தவர் திருஞான சம்பந்தர். அப்ப ஞான சம்பந்தருடைய வயசு எவ்வளவு தெரியுமா? சரியா பதினோரு வயசு. பதினோரு வயசு ஒரு சின்ன குழந்தை, பதினோரு வயசு குழந்தை இவ்வளவு பெரிய சாதனை பண்ண முடியுமா? முடியும். யாவர்க்கும் முன்னவனே முன்னின்றால் இந்த உலகில் முடியாத பொருள் ஏதாவது இருக்குதான்னு கேட்டார் சேக்கிழார் பெருமான். அதுவும் ஞான சம்பந்த பெருமானுடைய வயது பொருட்டா? இல்லை இல்லை, அவர் ஞானத்தில் பெரிய பெருந்தகை, சிறிய பெருந்தகை அல்ல, பெரிய பெருந்தகை. அரியதிலும் அரியவர் ஞான சம்பந்தர். அப்படி ஆலவாய்க்குள்ள போகிற பொழுதே நேர ஆலவாய் சொக்கனை பார்த்தார். இந்த சொக்கன் எனக்கு துணையாக இருக்கிறான், பக்கமாக இருக்கிறான், துணையாக இருக்கிறான். இந்த ஈழர்களுக்கு எளியனல்லேன் திரு ஆலவாய் அரண் நிற்கவே. பக்கத்துல நிற்கிறான் பாருனார். வழிபடு தெய்வம் நின் புறம் காப்ப பழுதீர் செல்வமோடு வழிபழி சிறப்ப பொழில்நிலை வாழ்த்து என்கிற தொல்காப்பியம் சொல்லுகிறது. நீ வழிபடக்கூடிய தெய்வம் உனக்கு முன்னாடி நிற்கும், நீ கவலைப்படாத. அது எந்த தெய்வமா இருந்தாலும் பரவாயில்ல, சிவபெருமான் நீங்க முன்னாடி நடக்கிறதுக்கு முன்னால ஒரு அடி எடுத்து வைப்பார். உங்களுக்கு எஸ்காடு போல, பூனைப்படை புலிப்படை போல. அவர் வேற யாரும் இல்லை, நீங்கள் வழிபடக்கூடிய உங்களுடைய ஆத்மார்த்த தெய்வம் சிவபெருமான் தான் துணையா இருப்பார். சத்தியமா உணரலாம். ஞான நிலையை பெற்றவர்கள் திருமுறை பாராயணத்துடைய பலனை நிச்சயமாக அனுபவிக்க முடியும். இதை நான் எழுதி தருவேன் எங்க வேணாலும். அப்படி எட்டாயிரம் சமணர்களுக்கு முன்பதாக அவர் நினைச்சாங்க, ஞான சம்பந்த பெருமான் எதையோ பெரிய ஒரு வாதம்லாம் பண்ணுவாரு அப்படின்னு நினைச்சா பண்ண முடியும். ஆனா அவர் பார்த்தாரு, இந்த தூசிகள் இந்த சேட்டைகளுக்கெல்லாம் இவ்வளோ பெரிய வேலையெல்லாம் செய்ய வேண்டிய அவசியம் இல்லைன்னு நல்ல பட்டு பையினால்.